ஓம் சரவணபவ. உடல் ஆரோக்கியமற்று இருக்கக்கூடிய நம்முடைய நெருங்கிய யாரோ ஒருவருக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவருடைய நோயின் குணத்தையோ அந்த நோயின் தாக்கத்தையோ அந்த நோயின் பெயரையோ உச்சரிக்காமல் குணமாக்கும் பிரார்த்தனை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த முறையை நீங்கள் முயற்சித்து பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும். உதாரணத்திற்கு இப்போது உங்களுடைய சகோதரன் உடல்நலம் இல்லாமல் இருந்தால் அவருக்காக நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். அப்பொழுது அவருக்கு எந்த மாதிரியான குறைபாடாக இருந்தாலும் அதனுடைய பெயரை பயன்படுத்தாமல், அந்த நோயின் தாக்கத்தை பற்றி கற்பனை செய்யாமல், அவரை நீங்கள் பிரார்த்தனையின் போது உங்களுடைய எப்படி கற்பனை செய்ய வேண்டும், எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நாம் பார்ப்போம். நான் என் சகோதரனுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன். அவன் இப்பொழுது ஓய்வாகவும் சமநிலையோடும் இருக்கின்றான். அவனுடைய மனமானது இப்பொழுது அமைதியாக இருக்கின்றது. கடவுளின் மனமே இப்பொழுது அவனின் மனமாக இருக்கின்றது. அவனது உடலை உருவாக்கிய அந்த குணமாக்கும் பேரறிவு, அவனுக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த குணமாக்கும் பேரறிவு இப்பொழுது அவனுடைய ஒவ்வொரு அணுவையும், ஒவ்வொரு செல்லையும், ஒவ்வொரு எலும்பையும், ஒவ்வொரு திசுக்களையும், ஒவ்வொரு தசையையும், இரத்தத்தையும் இப்பொழுது குணமாக்கிக் கொண்டிருக்கின்றது. அவன் இந்த குணமாக்கும் சக்தியை ஏற்றுக்கொண்டு திறந்த மனதுடன் இருக்கின்றான். இந்த குணமாக்கும் சக்தி அவனுடைய ஊடே ஒரு நதியினைப் போல பாய்ந்து சென்று அவனுடைய உடலை கச்சிதமான ஆரோக்கியமான மீட்டெடுக்கும் ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து மோசமான எண்ணங்களும் மனக்காட்சிகளும் அவனுடைய ஊடாக பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வீக சக்தியாலும் அமைதியாலும் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவன் ஆரோக்கியமாக இருக்கின்றான். இதுதான் பிரார்த்தனை. இந்த முறையில நீங்க அவங்களுடைய நோயை குறிப்பிடாம இறைவனிடமிருந்து இறைவன் அவருக்கு பரிபூர்ண குணம குணமளிப்பதாக நம்பிக்கையுடன் இது போன்ற நம்பிக்கை வார்த்தைகளை கூறி நீங்கள் தினசரி அவர்களுக்காக பிரார்த்தித்து வரலாம். விரைவில் அவர்கள் உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய நம்பிக்கையே ஒரு மருந்தாக செயல்படும். முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு பலன் கிடைத்தால் இங்கு கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி.